7/10/1917 Chennai Chetpet Spurtank சாலையில் திராவிட லெனின் டி.எம். நாயர் அவர்கள் உரையாற்றினார். இந்து மன்னர்களின் ஆட்சிகள் முடிவுக்கு வந்தபின் முகமதியர், டச்சுக்காரர், போர்ச்சுகீசியர், பிரெஞ்சுக்காரர், ஆங்கிலேயர் ஆகியோரின் ஆட்சி காலங்களில்தான் நம்மவர்களில் ஒரு சிலர் மட்டும் படிக்க முடிந்தது, சொத்துரிமையும் பெற முடிந்தது. இப்பொழுது பார்த்தாலும் வெள்ளையருக்கு அடுத்தபடி பெரிய பெரிய பதவிகளில் பார்ப்பனர்களே அமர்ந்துள்ளனர். நம்மவர்களோ அடிமட்டத்தில் எடுபிடிகளாக இருந்து சேவகம் செய்து வருகிறார்கள். இந்நாட்டில் ஆரியர்களாக இருக்கும் பார்ப்பனர்கள் காலனா கொடுத்து பூணூலை வாங்கி மாட்டிக்கொண்டு இங்குள்ள திராவிடர்களை எல்லாம் ஏமாற்றி பொறுக்கி தின்னும் புத்தியுடையவர்களாக இருந்து வருகின்றனர். எல்லா வகுப்பு மக்களுக்கும் வாழ்க்கையில் சம வாய்ப்பும் சம வசதியும் ஏற்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு வற்புறுத்தப்பட்டு வரும் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ கொள்கை அரசின் அனைத்து துறைகளிலும் கையாள வேண்டும் என்பதைத்தான் நமது நீதி கட்சி உயர்ந்த குறிக்கோளாக கொண்டிருக்கிறது. இந்த குறிக்கோளை இங்கு விளக்கி வருவது போன்றே இங்கிலாந்திலும் கூட்டம் போட்டு பேசியும் எழுதியும் வருவதற்காகத்தான் நான் ஆண்டுதோறும் தவறாமல் இங்கிலாந்துக்கு சென்று வருகிறேன். வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் வராமல் நாங்கள் ஓய மாட்டோம், உட்கார மாட்டோம் என்ற முழக்கத்தை எல்லோரும் எழுப்ப வேண்டும். பழைய திராவிட நாடு மறுபடியும் புத்துயிர் பெற வேண்டும், மேலும் மேலும் எங்கும் பரவ வேண்டும். நமக்கு 3 செய்தித்தாள்கள் போதாது, 300 செய்தித்தாள்கள் வேண்டும். புற்றீசல் போல் அவை கிளம்ப வேண்டும். திராவிட தோழர்களே, எல்லோரும் நீதி கட்சியில் சேருங்கள். நீதி கட்சியின் லட்சியம் வெற்றி பெற பாடுபடுங்கள். முடிந்தால் வாய்ப்பு ஏற்படும் போதெல்லாம் போராடுங்கள். வெற்றி நமதே. நன்றி, வணக்கம். 16/9/1921 நீதி கட்சி அரசு வகுப்புவாரி பிரதிநிதித்துவ அரசாணையை வெளியிட்டு இந்திய சட்டமன்ற வரலாற்றில் முதன் முதலில் இடஒதுக்கீடு முறையை அறிமுகப்படுத்தியது. 1928ஆம் ஆண்டு வகுப்புவாரி பிரதிநிதித்துவ சட்டம் நிரந்தரமாக்கப்பட்டது. இதனால் அரசியல், கல்வி, வேலைவாய்ப்பு உரிமை அனைத்து தரப்பு மக்களுக்கும் கிடைத்தது.